ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களோட பப்ளிக் எக்ஸாமுக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு Tamil, how to prepare to score high marks இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன கேட்டகரியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனா, முதல்ல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது PTA question. PTA 1 to 6 question paper இருக்கிற கம்ப்ளீட்டாக எல்லா கொஸ்டின் படிங்க. ஸோ கம்ப்ளீட்டாக சார் ஆன்சர் தெரிய மாட்டேங்குது. உங்களுக்காகவே நம்ம என்ன பண்ணோம், PTA 1 to 6 இருக்கிற எல்லா கொஸ்டினுமே ஆன்சர்ஸ் எழுதி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பேப்பர் ப்ரெசன்டேஷன் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ண. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஒரு சிலர்ல வந்து PTA questions எடுக்கும்போது அதில் இருக்கிற வந்து சாய்ஸ் விட்டு படிக்கிறீங்க. சாய்ஸ் விட்டு படிக்கக்கூடாது. ஸோ 2 மார்க்னா எல்லா 2 மார்க் தெரியுதா பாருங்க, 3 மார்க்னா எல்லா 3 மார்க். ஸோ ஆன்சர் தெரியல சார், அதுக்கு உங்களுக்காகவே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் இருக்க கொஸ்டின்ஸ் நீங்கள் கண்டிப்பாக படிங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. இது ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது. ஃபஸ்ட்டு வந்து PTA 1 to 6. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் 2019லேருந்து 2023 வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக படிங்க. ஸோ இது எங்கே சார்னா, இதுவுமே நம்மளோட சேனல் GR success டிசியில் வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம். இது ஓவராலாக 2019 2023 வரைக்கும் more than 6 public question papers இருக்குது. ப்ரீவியஸாக நடந்த 2023க்கான பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வேறு என்ன சார் பண்ணுறதுன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட் புக் பேக்கு. புக் பேக்கில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸும் படிங்க. புக் பேக்குன்னு சொல்லும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிவு ஐ மீன் 1 மார்க்காக இருந்தாலும் சரி, 2 mark, 3 mark, 5 mark, 8 mark எல்லா கேட்டகரியும் தரவாக படிக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் 8 மார்க்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரையில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பொதுக்கட்டுரைன்னு சொல்லும்போது விண்வெளி பார்த்தீங்கன்னா விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து அரசு பொருட்காட்சி, சாலை பாதுகாப்பு, மழைநீர் சேகரிப்பு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டம், நெக்ஸ்ட் இதில் கம்பேரிசன் பண்ணும்போது நூலகம். ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி துணை பாடத்தில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் நல்லா. ஒரு எக்ஸாம் கற்கை நன்றி, கற்கை நன்றி, பிச்சை புகனும் கற்கை நன்றி, அந்த கொஸ்டினும், அதே மாதிரி வந்து அழகிரிசாமி ஒருவன் இருக்கிறான், நெக்ஸ்ட் அன்னமையா, பாய்ச்சல், ராமானுஜர் நாடகம், ஏதாவது ஒன்றை தவிர மற்ற எல்லாமே படிக்கணும். ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் மறந்துடாது. நெக்ஸ்ட் 8 மார்க் கேட்டகரியில் வந்து செய்யுளிருந்து ஒரு கொஸ்டின், 43ன்றது 43வது வினாண்டு செய்யுளிருந்து ஒரு 8 மார்க்கும், ஒரே நேரம் ஒரு 8 மார்க் தான். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டிருக்க கொஸ்டின் நீங்கள் படிச்சிங்களா, அது ஷூராக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அதுக்காகவே புக் பேக்கில் இருக்கிற most important 1 mark, 2 mark, 3 mark, 5 mark, 8 மார்க்குக்கு நம்ம சேனல் GR success சார்பாக ஒரு மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நாமளே அப்லோட் பண்ணியிருந்தோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தவிர நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, தமிழில் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒவ்வொரு இயல் வயசாக இருந்தும் இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியிலும் வகைகள் கொடுத்துருப்பாங்க. ஐ மீன் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் அளபடை எத்தனை வகைப்படும்? அளபடை 2 வகை, உயிரளப்படை, ஒற்றளப்படை. உயிரளப்படை 3 வகை. அந்த 3 வகை இன்னிசை அலைப்படை, சொல்லிசை அலைப்படை, நெக்ஸ்ட் வந்து இசைநிறை அலைப்படை, அதை செய்யுளிசை அலைப்படைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வினா எத்தனை, வினா 6 சொல்கிறோம். விடை எத்தனை வகைப்படும்? விடை 8, தொகா நிலை தொடர், தொகை நிலை தொடர், பா எத்தனை வகைப்படும், வெண்பா எத்தனை வகைப்படும், ஆசிரிப்பா எத்தனை வகைப்படும், தீவகணியின் வகைகளையாவே, தன்மையணியின் வகைகளையாவே, நெக்ஸ்ட் அகப்பொருள் திணைகள் என்ன, அன்பின் ஐந்தணிகள் என்ன, பெருபொழுது எத்தனை, சிறுபொழுது எத்தனை. ஸோ அந்த கான்செப்ட் எல்லாமே கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து திணை வகையில் பாடான் திணையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திணை வந்து பாடான் திணை, நொச்சி திணை, உறிஞ்சி திணைலாம் கண்டிப்பாக படிக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் சைக்கிள் நல்லா படிங்க. அப்போ ஒரு தடவை காமத்தோட கம்பேர். ஸோ அது மாதிரி கொடுத்துருக்க கொஸ்டின் படிச்சுன்னா இலக்கண கொஸ்டின் வந்து எளிமையாக இருக்கும். அதே மாதிரி வேறுபாடுகள் கொடுத்துருக்காங்கன்னா இப்போ தொழிற்பெயருக்கும் வினையாளர் பெயருக்கும் இடையான வேறுபாடுன்னு சொல்லுவாங்க. வெண்பா இலக்கணம், பொது இலக்கணம், குறள் வெண்பா ஃபஸ்ட்டு தற்குறிப்பேற்றணி படிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது தன்மை அணி, தீவகணி, நிரல்நிறை மாற்றணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்ச புகழ்ச்சணி. ஸோ இந்த அணிகள் படிச்சுன்னா கண்டிப்பாக. அப்புறம் வந்து புக் பேக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறள் கொடுத்துட்டு அதில் கேட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள் வேலோடு அப்படின்னு சொல்லும்போது அதில் ஊமை அணி. ஸோ இந்த அணிகள் படிச்சா கண்டிப்பாக நம்ம வந்து எளிமையாக ஆன்சர் பண்ணலாம். அலகிடுதலும் பகுபத உறுப்புகளும் நல்லா. பகுபத உறுப்புகள்னு சொல்லும்போது மயங்கிய, அரியன், இந்த கொஸ்டின் நல்லா பாருங்க. அதே மாதிரி வந்து வருகன்னு சொல்ல கொடுக்கும்போது வரு கூட்டல் கான் படிச்சுன்னா வா பிராக்கெட்ல வரும்னு போட்டு கா. அதுவே வாழ்கனா வாழ் கூட்டல் கான் பிடிக்கும். ஆனால் வருக பண்ணும்போது வா பிராக்கெட்ல வரும்னு போட்டு பிளஸ் வா பகுதி வரு என குறுகிய விகாரம் கா வீகோல வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. அதே மயங்கிய, அரியன், இது ரெண்டும் ரொம்ப டிஃபிகல்ட்டான காலம், ரெண்டும் நல்லா பாருங்க. அதே அமர்ந்தான், இத்து இந்த வந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அலகிடுதல் பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக பிடிஏ கொஸ்டினில் கேட்டிருக்க குறளை நல்லா பார்த்தீங்கன்னா இதை பற்றி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அலகிடுதலுக்கு நம்மளுடைய சேனல் GR success STC சார்பாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் இருக்க ரூல்ஸ் நல்லா படிங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இலக்கண குறிப்பு, இலக்கண குறிப்புக்கான ரூல்ஸ் ஃபுல்லாக கோத்ரூ பண்ணுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் மை விகுதி வந்துன்னா பண்பு தொகை, மூன்று காலம் வந்துச்சுன்னா வினைத்தொகை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தல் அல் கைன் வந்து இப்போ தொழிற்பெயர். நெக்ஸ்ட் வந்து யா லா அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஈறுகட்டி அதே மாதிரி பெயர் சொல்கிறாங்க. அடுக்கு தொடர். நெக்ஸ்ட் இரட்டை கிளினா ரொம்ப ரொம்ப சிம்பிள். இரண்டு ஒரு சொல்லான 2 3 4 முறை அடிக்குவது பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் சொல்லணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான எண்ணுமையும் உண்மை தொகை கன்ஃபியூஸ் பண்ணிக்காது. எண்ணுமைன்னு சொல்லும்போது குண்டலமும், அதாவது பார்த்தீங்கன்னா நீயும் நானும், நகமும் சதையும், சந்திரனும் சூரியனும், உம்ன்ற உறுப்பு வெளிப்படையாக வந்துச்சா எண்ணுமை, மறைமுகம் வந்துச்சா உண்மை தொகை. அதே வந்து பார்த்தீங்கன்னா இது தவிர வேற என்ன சொன்னால் இன்னி செலபடி, சொல்லு செலபடி, இது எல்லாத்துக்கும் நம்ம ரூல்ஸ் கொடுத்துருக்கோம். உரிச்சொற்றர், உரிச்சொற்றர் சொல்லும்போது ஒரு ஒரு வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா மான் ஆரம்பிச்சா உரிச்சோன்னு சொல்லுவோம். அது மட்டும் சால சிறந்தது, தடக்கை சால உரு நனி தவ கனி குன்னு சொல்லுவோம். இந்த கான்செப்ட் நல்லா பாருங்க. அதுக்கப்புறம் நயம் பாராட்டுதல். ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் கொடுத்து நயம் பாராட்டு, இந்த பாடலில் இடம்பெற்ற நயங்களுக்கு என்ன? அப்போ நீங்கள் எதுகை மோனை, எதுகை என்று இரண்டாவது எழுத்து ஒன்றி வருதல், மோனை முதல் எழுத்து ஒன்றி வருதல், இயைபு கடைசியில் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அணி கண்டிப்பாக வந்து கொடுத்துருவோம், சந்த நயம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பொருள் நயம், சுவை நயம், இதெல்லாம் அதே மாதிரி வந்து மறக்காம திரண்ட கருத்து மைய கருத்து போட்டு எழுதுவோம். இன்னும் ஒரு சிலர் கேட்கக்கூடியது என்னன்னா பொதுக்கட்டுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தா டைம் கிடைக்க மாட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்காகவே டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த வீடியோவில் கொடுத்துருக்கப்படி நீங்கள் சரியாக ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஷூராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸில் அந்த எக்ஸாம் முடிக்கலாம். நெக்ஸ்ட் வேற என்ன கேட்டகரி சார் கான்செப்ட், 10ஆவது தமிழ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் சரியாக எழுதல. சும்மா வந்து கடனுக்கே எழுதாதீங்க. அந்த உரை பற்றி படித்த ஆன்சர் அது கொஞ்சம் கரெக்டாக எழுதுங்க. அதே மாதிரி மனப்பாட பகுதி, மனப்பாட பகுதி கேட்கும் போது ஒரு திருக்குறள் ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் மனப்பாட பகுதி 3 மதிப்பெண் வினாக்கள் சொல்லும்போது அந்த கான்செப்ட்டுக்கும் எய்தர் ஆர் சாய்ஸாக பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் எழுதுங்க. வேற 2 மார்க் மற்ற பார்த்தீங்கன்னா பொருள் விளக்கம்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா சித்தாலி மனச்சுமை செங்கற்கள் அறியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையை கொடுத்தும் தலைநகை காப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலாத காதல். ஸோ இந்த கொஸ்டினை ரிப்பீட்டாக கேட்கணும். இந்த ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் நல்லா வந்து கண்டினியூஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. நான் திருப்பி திருப்பி சொல்ல புக் இன்சைட்லேருந்து சில கொஸ்டின்ஸ் வர சான்சஸ் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு. நூல் குறிப்புன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா தேம்பாவணி நூல் குறிப்பு வரைக.
கம்பராமாயண நூல் குறிப்பு வரைக, நாலாயிர திவ்ய பிரபந்தம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம அந்த கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்குன்னா திருமால் திருமொழி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எகைன் அண்ட் எகைன் சொல்லும் போது வந்து கம்பர் பற்றி நூல் பற்றி பார்த்தீங்கன்னா என்ன கேட்பாங்க, கம்பர் குறிப்பு வரைக, கம்பர் எழுதிய நூல்கள். கம்பர் எழுதிய நூல்னு சொல்லும் போது ஏர் எழுவது, சிலை எழுவது, திருக்கை விளக்கு, சடகோபுரம் சரங்கை பற்றி சரஸ்வதி. அதுக்கப்புறம் வந்து தப்பாட்டம் பற்றி, பொய்க்கால் குதிரையாட்டம் பற்றி, நெக்ஸ்ட் இப்பாலஸ் பருவக்காற்று, வேர்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்சன்ஸ், இதெல்லாம் ரிப்பீட்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஸோ ரிப்பீட்டடாக புக் இன்சைட்லேருந்து வரதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறதான் பேப்பர். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வந்து புக் இன்சைடில் பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய கொஸ்டின் வந்து கேட்பாங்க. நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு நல்லா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 15 out of 15 இருக்குது நிறைய சான்ஸ். ஏன்னா புக் பேக் இருக்கிற கொஸ்டின் இன்னும் நிறைய பேர் கேட்கக்கூடியது என்னன்னா, ஸோ நாங்கள் வந்து 15 out of 15 15 இருக்குது, நாங்கள் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுனா முதல்ல புக் பேக், அதுக்கப்புறம் PTA, next previous year public question paper, அப்புறம் நூல் குறிப்பு, ஆசிரியர். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் கான்செப்ட் நல்லா பாருங்க. ஜெயகாந்தன் வந்து அவர் வாங்கிய விருதுகள் இதில் எகைன் அண்ட் எகைன் சொல்லும் போது கண்ணதாசன் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி, இந்த சாகித்ய அகாடமி விருது போல செப்பரேட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் படித்தே சாக வேணும்னு சொன்னவர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்கு தமிழ் பாவலர். ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டண்டாக சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ்லேயே ஒரு சில வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா வந்து பார்த்தீங்கன்னா நூற்குறிப்பு எழுதும் போது ரொம்ப தெளிவாக எழுதுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த கான்செப்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ஷூராக நீங்கள் இந்த வருஷம் பப்ளிக் நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். கவலையே படாதீங்க. இந்த வருஷம் பொதுத் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக வர சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த 15 1 மார்க்கில் 15 out of 15 எடுக்கிறது எல்லா வழியும் சொல்லி இன்னும் ஒரு எளிமையாக சொன்னால் ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு அந்த திருக்குறளில் வந்து பயின்று அணின்னு ஒன்று கேட்பாங்க. இப்போ வேலோடு அப்படின்னு சொல்லும் போதுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கம்பேர் பண்ணும்போது ஓமியன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்குன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நல்லா பாருங்க. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லும் போது வந்து வினியால் அணிமை, அந்த எடுத்துக்காட்டுகளை நல்லா படிக்கும்போது ஷூராக வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். ஸோ அன்பான 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளே, இந்நாள் வரைக்கும் ஜூன் மாதம் இருந்து நம்மளுடைய சேனல் GR success டிசியில் 10ஆம் வகுப்பு தமிழ் மட்டும் கிடையாது, எல்லா சப்ஜெக்ட்டுமே வீடியோ போட்டிருக்கோம். நம்ம போடுற வீடியோ யாராவது ஒருத்தர் யூஸ் பண்ண கான்செப்ட் தான் இந்நாள் வரைக்கும் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம். நம்ம போட்டிருக்க எல்லா வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து இங்கிலீஷ் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மற்ற சப்ஜெக்ட் வீடியோ போடுங்க. ஸோ இந்த வருஷம் நம்ம பப்ளிக்கு உங்களுக்காகவே நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே உங்களுக்காக பண்ணது தான். ஸோ நம்மளுடைய நோக்கம் வந்து நம்ம சேனலுடைய நோக்கமும் நீங்கள் எல்லாரும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ் கண்டிப்பாக நல்லா எழுதிப்பாங்க. தமிழ் முடிஞ்சு இங்கிலீஷ்க்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. இங்கிலீஷ்க்கு நம்ம சேனல் சொல்ல வேண்டாம், நிறைய கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். So my dear students, all the best for your public examination. ஷூராக வந்து பப்ளிக் எக்ஸாமில் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணி அடுத்த லெவல் போகிறதுக்கு நம்மளுடைய சேனல் GR success team சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பயப்படாதீங்க, நாளைக்கு பயப்படவே வேண்டாம். முதல் முறை பொதுத் தேர்வு எழுதுறீங்க, நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி எளிமையாக தேர்வு வரது நிறைய சான்சஸ் இருக்குது. எல்லார்ட்டையும் பிளெஸிங் வாங்கிக்கிங்க உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் கிட்ட எல்லார்ட்டையும் பிளெஸிங் வாங்கிட்டு நல்லா எழுதுங்க. So all the best my dear student. வெற்றி நமதே, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி. Best wishes from GR Success STC. Thank you.